எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளும் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு வருகிறீர்கள். வெறுமனே இந்த வார்த்தையை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அந்த வார்த்தைக்கு உங்களை ஒப்புக்கொடுங்கள். கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில தேவனுடைய திட்டங்களும் தீர்மானங்களும் நிச்சயம் நிறைவேறும். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஒன்று கொரிந்தியரின் புத்தகம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். ஆம் பிரியமானவர்களே, அழைப்பை சிந்தித்து பாருங்கள். தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். பார்க்கும்போது நாம் பெரிய ஞானவான்கள் இல்லை, பலவான்கள் இல்லை, பிரபுக்களும் இல்லை. ஆனால் உங்களையும் என்னையும் அவருடைய சொந்த பிள்ளைகளாக ஆண்டவர் தெரிந்து கொண்டு அழைத்திருக்கிறார். எதற்காக தெரியுமா? ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பைத்தியமானவைகளை ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிறாராம். பலவான்களை வெட்கப்படுத்த பலவீனமானவர்களை தெரிந்து கொள்ளுகிறார். உள்ளவைகளை அவமாக்கும்படி இல்லாதவைகளையும் இழிவாய் எண்ணப்பட்டவைகளையும் அற்பமானவைகளையும் ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிறார். இந்த காலை வேளையில் இதன் மூலமாய் ஆண்டவர் என்ன சொல்ல விரும்புகிறார் தெரியுமா? அந்த வார்த்தை நம்மை உற்சாகப்படுத்தும்படி, இந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில ஒரு தைரியத்தை நம்பிக்கையும் கொடுக்கும்படி இந்த வார்த்தையை அனுப்புகிறார். உங்கள் அழைப்பை சிந்தித்து பாருங்கள். நீங்கள் சாதாரணமானவர்களாக இருந்தாலும் அசாதாரணமான காரியத்தை செய்யும்படி ஆண்டவர் உங்களை அழைத்திருக்கிறார். அதனால இந்த அழைப்பிலே எப்போதும் நிலைத்திருங்கள். ஒருபோதும் எந்த காரியமும் உங்களை சோர்வுற பண்ணுவதற்கு இடம் கொடுத்து விடாதிருங்கள். வேதத்தில் இப்படி வாசிக்கிறோம், எவர்களை முன் அறிந்தாரோ அவர்களைத்தான் கர்த்தர் அழைத்திருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களைத்தான் ஆண்டவர் நீதிமான்களாக்கி இருக்கிறார். எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை தேவன் மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். ரோமர் புத்தகத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்படியானால் நீங்கள் எவ்வளவு விசேஷமானவர்கள் பாருங்கள். தேவனாலே முன்னறியப்பட்டவர்கள், தேவனாலே அழைக்கப்பட்டவர்கள், தேவனாலே நீதிமான்களாக்கப்பட்டவர்கள், தேவனாலே மகிமைக்கு பாத்திரராய் வைக்கப்பட்டிருக்கிறவர்கள். ஆகினால் நீங்கள் பாக்கியவான்கள். உங்களை குறித்து மட்டும் மட்டுப்படுத்தப்பட்ட நிலைமையிலே நீங்கள் சிந்தித்து விட வேண்டாம், தாழ்வாக எண்ணிவிட வேண்டாம். You are very special. நீங்கள் ரொம்ப விசேஷமானவர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் எத்தனையோ ஞானவான்கள் இருக்கிறார்கள், படித்தவர்கள், பட்டதாரிகள் இருக்கிறார்கள், பலவான்கள் இருக்கிறார்கள், பிரபுக்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு மத்தியிலே உங்களையும் என்னையும் அவர் ஆண்டவர் தம்முடைய சொந்த பிள்ளையாய் தெரிந்து கொண்டிருக்கிறார். உங்கள் அழைப்பை ஒரு நாளும் அசட்டையாய் எண்ணிவிட வேண்டாம். இன்னொரு இடத்துல ஆண்டவர் மிகவும் தெளிவாக வெளிப்படுத்தி இருக்கிற சத்தியம் என்ன தெரியுமா? அவரால் முன்னறியப்பட்டவர்களை தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பாக இருக்கும்படி முன்குறித்திருக்கிறாராம். பாருங்கள், நம்முடைய அழைப்பு எவ்வளவு மேன்மையானது. நாம் இயேசுவின் சாயலுக்கு ஒப்பாய் இருக்கும்படி பிதாவாகிய தேவன் நம்மை முன்குறித்திருக்கிறார். ஆக உங்க அழைப்பு விசேஷமானது, நீங்கள் விசேஷமானவர்கள். நிச்சயமாய் சொல்லுகிறேன், ஆண்டவர் ஒரு விசேஷித்த நோக்கத்துக்காக இந்த பூமியிலே தெரிந்து கொண்டு அழைத்து நீதிமானாக்கி மகிமைக்காக வைத்திருக்கிறார். உங்கள் அழைப்பை அசட்டை பண்ணி விடாதிருங்கள். தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற பாதையிலே தைரியமாக முன்னேறி செல்லுங்கள். நிச்சயம் ஒரு நாள் நீங்கள் விசேஷமானவர்கள் என்று உலகமே அறியும்படி கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தி சிறப்பிப்பார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, எங்கள் அழைப்பை நாங்கள் ஒரு நாளும் அசட்டையாய் எண்ணி விடாதபடிக்கு நீர் எங்களை முன்னறிந்து அழைத்து நீதிமானாக்கி மகிமைக்காக எங்களை வைத்திருக்கிறீர் என்பதை இந்த நாளின் சத்தியம் எங்களுக்கு வெளிப்படுத்துகிறது. அதிலும் விசேஷமாக உம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக இருக்கும்படி எங்களை முன்குறித்திருக்கிறீரே, அந்த அழைப்பை நாங்கள் காத்து கொண்டு உமக்குள்ளே பலப்பட உதவி செய்யும். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் இன்னும் உம்மை சார்ந்து உம்மை பற்றி கொண்டு உம்முடைய சாயலை வெளிப்படுத்தி வாழ உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்கள் அழைப்பை எப்பொழுதும் சிந்தித்து பாருங்கள். ஆமேன்.